தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எண் முப்பத்தி ஏழு, அலகு ஏழு இன்றைக்கி தொடங்குகிறோம். தொல்காப்பியம் மற்றும் நன்னூல். இதுலேருந்து சில ஒரு பன்னிரெண்டு வினாக்கள் எடுத்திருக்கோம். வினாக்கள் பார்க்கலாங்க. கூட் வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று. தொல்காப்பியத்திற்கு சிறப்பு பாயிரம் பாடியவர் பனம்பாரனார். கூற்று இரண்டு, பனம்பாரனார் தொல்காப்பியரின் ஒரு சாலை மாணாக்கர். விடை குறிப்பு பாருங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. வினாயன் இரண்டு, சரியான இணையை தேர்க. எழுத்ததிகாரம் நானூற்றி அறுபத்தி மூணு, சொல்லதிகாரம் நானூற்றி எண்பத்தி மூணு நூற்பா, பொருளதிகாரம் அறுநூற்றி அறுபத்தி நான்கு நூற்பா. இதில் எது சரி என்பதை இணையை தேர்வு செய்யுங்க. ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று பார்த்துங்க. வினாயன் மூன்று, கிளவியாக்கம் முதல் எச்சவியல் வரை கூறுவது எந்த அதிகாரம்? எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், இவை அனைத்தும். வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, யா ஏ சொல்லின் முதலில் வினாவாக வரும். கூற்று இரண்டு, ஆ ஓ சொல்லின் இறுதியில் வினாவாக வரும். இரண்டும் சரி. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் தவறு. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. வினாயன் ஐந்து, பொறுத்துக. இங்கே வேற்றுமை வேற்றுமையிற்கு வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த வேற்றுமைன்னு கண்டுபிடிங்க. கருவி வேற்றுமை, கொடை வேற்றுமை, நீங்கள் வேற்றுமை, உடைமை வேற்றுமை. இங்கே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழு மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பொறுத்துங்க. வினாயன் ஆறு, காலத்தையும் காட்டி வேற்றுமை உருபுகளையும் ஏற்கும் சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், வினையால் இணையும் பெயர், வண்ண சினைச்சொல். வினாயன் ஏழு, மெய்ப்பாடுகள் இந்த கேள்வி. உருப்பறை, குடிகோள், அலை, கொலை இதன் மெய்ப்பாடு என்ன? அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. வினாயன் எட்டு, பொறுத்துக. இது இங்கே ஒரு விலங்குகளை குறிக்கும் பெயர்கள், அங்கே இளமை பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இளமை பெயர்கள் அது என்னென்னு கண்டுபிடிங்க. கண்டி, ஏனம், உதல், நாகு, மரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இளமை பெயர்கள், பெண்பார் பெயர்கள், ஆண்பார் பெயர்கள், பன்றி, ஆண் எருமையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சரியாக பொறுத்துங்க. அடுத்து வினாயன் ஒன்பது, கூற்று ஒன்று, நன்னூல் கடவுள் வாழ்த்து சிவபெருமானை நோக்கியது. கூற்று இரண்டு, நன்னூலை எழுதும்படி கேட்டுக்கொண்ட மன்னன் சீயகங்கன். கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் பத்து, எழுத்ததிகாரம் அதாவது நன்னூல் எழுத்ததிகாரம் பொருந்தாதது எது? எழுத்தியல், பதவியல், உருபு புணரியல், பொதுவியல். வினாயன் பதினொன்று, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஒன்று, நூல் மூவகைப்படும். இரண்டு, சார்பு நூல் தோன்றும் வழிகள் நான்கு. மூன்று, கொள்கை அதாவது மதம் ஏழு வகைப்படும். கொள்கை ஏழு வகைப்படும். நான்கு, நூலில் ஏற்படும் குற்றம் பத்து வகைப்படும். இதில் எது சரி என்பதை தேர்ந்து விடை தேர்க. வினாயன் பனிரெண்டு, கூற்று ஒன்று, தலைமாணாக்கன் அன்னம் ஆ போன்றவன். கூற்று இரண்டு, ஓரெழுத்து ஒரு மொழியில் குறில் எழுத்துக்கள் ஏழு. இதில் எது சரி முடிவு? இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. வினாயன் பன்னிரெண்டுக்கும் விடைகள் குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஒன்று ரெண்டு விடுபட்டு இருந்தால் மீண்டும் ஒரு முறை வினாவை பார்த்து குறிச்சிக்கிட்டு விடையை சரி பார்த்துங்க. சரி பார்த்து கமெண்ட்ஸில் நிச்சயமாக பதிவு பண்ணுங்கள். ஏதேனும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். வினாயன் ஒன்றுக்கான விடை கூற்று ஒன்று, தொல்காப்பியத்திற்கு சிறப்பு பாயிரம் பாடியவர் பனம்பாரனார் என்பது சரி. கூற்று இரண்டு, பனம்பாரனார் தொல்காப்பியரின் ஒரு சாலை மாணாக்கர் என்பதும் சரி. அப்போ விடை குறிப்பு நெடிலா இரண்டும் சரி. வினாயன் இரண்டு, சரியான இணையை தேர்க. எழுத்ததிகாரத்தில் எத்தனை நூற்பா இருக்குன்னா நானூற்றி எண்பத்தி மூணு நூற்பா. அங்கே நேரில் கொடுக்கப்பட்டது நானூற்றி அறுபத்தி மூணு, அது தவறு. சொல்லதிகாரத்தில் நானூற்றி அறுபத்தி மூணு இருக்கணும், நானூற்றி எண்பத்தி மூணு என கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் தவறு. பொருளதிகாரத்தில் அறுநூற்றி அறுபத்தி நான்கு என்பது சரி. அப்போ சரியான இணை பொருள் மூன்று, பொருளதிகாரம் அறுநூற்றி அறுபத்தி நான்கு, விடை குறிப்பு குரில் இ மூன்று. வினாயன் மூன்று, கிளவியாக்கம் முதல் எச்சவியல் வரை கூறுவது எந்த அதிகாரம்? சொல்லதிகாரம். வினாயன் நான்கு, கூற்று ஒன்று, யா ஏ ஒரு சொல்லின் முதலில் வினாவாக வரும், சரிதான். கூற்று இரண்டு, ஆ ஓ சொல்லின் இறுதியில் வினாவாக வரும், சரிதான். ஏ என்பது ரெண்டு பக்கமும் வினாவாக வரும், முதலில் வரும், இடையிலும் இறுதியிலும் வரும். அப்போ இது ரெண்டுமே சரி. விடை குறிப்பு குறில் ஆ இரண்டும் சரி. பொறுத்துக. வினாயன் ஐந்து, கருவி வேற்றுமை என்பது மூன்றாம் வேற்றுமை.
கொடை வேற்றுமை என்பது நான்காம் வேற்றுமை. நீங்கள் வேற்றுமை என்பது ஐந்தாம் வேற்றுமை. உடைமை வேற்றுமை என்பது ஆறாம் வேற்றுமை. அப்போ விடை குறிப்பு நெடில் ஈ மூன்று நான்கு ஒன்று இரண்டு. வினாயன் ஆறு, காலத்தையும் காட்டி வேற்றுமை உருபுகளை ஏற்கும் சொல் வினையாலணையும் பெயர். வினாயன் ஏழு, உருப்பறை குடிகோள் அலை கொலை இதன் மெய்ப்பாடு என்ன? வெகுளி. வினாயன் எட்டு, பொறுத்துக. கொஞ்சம் கூடுதலாக இதில் ஒரு சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டி என்பது என்ன அப்படின்னா ஆண் எருமை. கடுவன் நம்ம ஆண் குரங்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை போன்று கண்டி என்பது ஆண் எருமை. ஏனம் என்பது பன்றி. உதல் என்பது ஆண்பால் பெயர்கள். நாகு என்பது பெண்பாற் பெயர்கள். மரி என்பது இளமை பெயர்கள். அப்போ விடை குறிப்பு குறில் ஈ ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. வினாயன் ஒன்பது, கூற்று ஒன்று, நன்னூல் கடவுள் வாழ்த்து சிவபெருமானை நோக்கியது என்பது தவறு. நன்னூல் கடவுள் வாழ்த்து அருக கடவுளை நோக்கியது. கூற்று இரண்டு, நன்னூலை எழுதும்படி கேட்டுக்கொண்ட மன்னன் சீயகங்கன் சரி. இப்போ விடை குறிப்பு கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, குறில் ஈ. வினாயன் பத்து, எழுத்ததிகாரம். அதாவது நன்னூலில் இரண்டு அதிகாரங்களாக பிரிக்க முடியும். நன்னூல் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் கொண்டது. எழுத்ததிகாரத்தில் ஐந்து இயல்கள் இருக்கும், சரிங்களா? அதே போல் சொல்லதிகாரத்திலும் ஐந்து இயல்கள் இருக்கும். இந்த எழுத்ததிகாரத்துக்கு தொடர்புள்ளாத எது அப்படின்னா எழுத்ததிகாரத்தில் எழுத்தியல் வரும், பதவியல் வரும், உருவு புணரியலும் வரும், பொதுவியல் வராது. அது வந்து சொல்லதிகாரத்தில் வரும். அப்போ பொருந்தாதது பொதுவியல். வினாயன் பனிரெண்டு, குறிப்புகள் குறிப்புகள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. நூல் மூணு வகையாக பிரிக்கலாம், சரிதான். முதல் நூல், வழிநூல், சார்பு நூல்னு சொல்லுவாங்க. சார்பு நூல் தோன்றும் வழிகள் நான்கு, இதுவும் சரிதான். மூன்று, கொள்கை ஏழு வகைப்படும், இதுவும் சரிதான். நான்கு, நூலில் ஏற்படும் குற்றம் பத்து வகைப்படும், இதுவும் சரிதான். அப்போ அனைத்துமே சரி. நெடில் ஈ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. வினாயன் பனிரெண்டு, கூற்று ஒன்று, தலைமாணாக்கன் அன்னம் ஆ போன்றவன், சரி. கூற்று இரண்டு, ஓரெழுத்து ஒரு மொழியில் குறில் எழுத்துக்கள் ஏழு என்பது தவறு. ஓரெழுத்து ஒரு மொழி உங்களுக்கு தெரியும், நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குன்னு தெரியும். அதில் குறில் எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு தான். என்ன அப்படின்னா நோ து, இது ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் குறில் எழுத்துக்கள். அப்போ ஏழு என்பது தவறு. அப்போ விடை குறிப்பு கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, குறில் ஆ.
பன்னிரெண்டு வினாக்களுக்கும் ஸோ விடை வினா விடைகள் சொல்லியாச்சு. இதில் எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கான தேர்வு என்ன அப்படின்னா யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, நம்பியகப்பொருள், இந்த மூணு தலைப்புகளில் நாளைக்கு தேர்வு நடக்கும். நாளை நன்கு படிங்க. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.